இது Realme-ஓட புது thirteen Pro Plus. இன்னைக்கு வீடியோவில் இந்த ஃபோனை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். Realme அவங்களோட லேட்டஸ்ட் மிட் ரேஞ்சரில் என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இங்கே Realme எனக்கு அனுப்பிச்சிருக்கிறது twelve five twelve variant. இதுதான் டாப் ஸ்கியூ. இந்த தடவை base eight two fifty six, இது போக ஒரு twelve two fifty சிக்ஸும் சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த yellow insert, இதில் சிம் டூல், ரெகுலர் லீஃப்லெட்ஸ், அப்புறம் ஒரு சாலிட் கலர் டிபியூ கேஸ் இருக்குது. இந்த கேஸ் கொஞ்சம் கிரிப்பியாக இருக்குது, பின்னாடி கொஞ்சம் டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. சரி, அதை விடுங்க. நம்ம இப்போ thirteen Pro Plus ஃபோனுக்கு வருவோம். இந்த கலர் மோனே கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. Realme இந்த ஃபோனை எமரல்ட் க்ரீன்லேயும் ஆஃபர் பண்ணுறாங்க. அந்த வெர்ஷன் கொஞ்சம் லைட்டாக இருக்கும், பட் திக்னஸ் அதிகம், ஏன்னா வீகன் லெதர் பேக். நான் யூஸ் பண்ணுற வேரியண்ட்டில் கிளாஸ் திக்னஸ் எட்டு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர்ஸ், வெயிட் அஞ்சாயிரத்தி இரநூறு மில்லியாம்பர் பேட்டரி இருந்தாலும் நூற்றி தொண்ணூறு கிராம்ஸ்க்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். இப்போ இந்த ஃபோனை ஜீரோ டு ஃபிஃப்டி வெறும் பத்தொம்போது நிமிஷத்தில் அவங்க கொடுத்துருக்க எண்பது what super VOOC சார்ஜரை யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ண முடியும். ஃபுல் சார்ஜ் நாற்பத்தொம்போது நிமிஷம் ஆகும் அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. ஸோ கைஸ், என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four Tech Tamil. Realme thirteen Pro Plus continue பண்ணுவோம். இப்போ சைட்ஸ் பிளாஸ்டிக், ஸோ இதனால தான் வெயிட் கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடிஞ்சிருக்கு. But thirteen Pro Plus side பிளாஸ்டிக்காக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. பின்னாடி கிளாஸ் கொடுத்துருக்கிறது ஈஸியாக ஸ்லிப் ஆகும் இல்லைன்னு சொல்லல. பட் மேட் ஃபினிஷ் இருக்கிறதுனால ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்மஜஸ் ஈஸியாக பிக்கப் பண்ணல. இந்த ஃபோனும் கொஞ்சம் நேரோவாக இருக்குது, வித் எழுபத்தி நாலு மில்லிமீட்டருக்கு கம்மியாக இருக்குது. ஸோ கையில் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இதுக்கு காரணம் டிஸ்பிளே பேக் ரெண்டுமே எட்ஜஸில் கர்வ் ஆகிறது தான். இந்த பேக் இதுக்கு மோனே பெயிண்டிங்ஸ் தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு Realme சொல்கிறாங்க. எனக்கு அவங்க பண்ணியிருக்கிறது பிடிச்சிருக்கு. ஏன்னா பேட்டர்ன்ஸ் பார்க்க நல்லா இருக்குது, கலர்ஸ் கொஞ்சம் ஃப்ளாம்பாயண்ட்டாக இருக்குது, அதாவது அட்ராக்டிவாக டக்குன்னு நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ display six point seven inches ten bit AMOLED panel, resolution full H D plus, refresh rate நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் வரைக்கும் போகும். நல்ல தரமான பேனல் மாதிரி தான் தெரியுது. சேச்சுரேஷன் ரொம்ப அதிகமாக இல்லை, வியூயிங் ஆங்கிள்ஸும் நல்லா தான் இருக்குது. ப்ரொடெக்ஷனுக்கு கார்னிங்கோட Gorilla Glass seven i use பண்ணியிருக்காங்க. பீக் பிரைட்னஸ் ரெண்டாயிரம் நிட்ஸ் அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. என்னோட டெஸ்டிங்கில் மேனுவல் மோடில் அறுநூத்தம்பது நிட்ஸும் ஆட்டோ மோடில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு நிட்ஸும் அவுட்புட் பண்ணுச்சு. ஸோ அவுட்டோர் யூஸ்னு வரையில் வெளியில் இந்த ஃபோனை யூஸ் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இந்த டிஸ்பிளே கூட ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மீடியா கன்சம்ஷனுக்கு இந்த ஃபோன் நல்லா இருக்கணும். இந்த ஸ்பீக்கர்ஸ் நீங்களே கேளுங்களேன், நல்லா லவுடாக கிளியராக இருக்குது. இங்கே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் டிஸ்பிளேக்கு அடியில் இருக்க ஆப்டிக்கல் ஸ்கேனர் ஃபாஸ்ட்டாக ஆக்யூரேட்டாக இருந்துச்சு. பட் பிளேஸ்மெண்ட் எனக்கு கொஞ்சம் ரொம்பவே கீழே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி, அதை விடுங்க. இப்போ ப்ராசஸருக்கு வருவோம். இங்கே மேஜர் அப்கிரேட் அப்கிரேடே இல்லைங்கிறது தான். டுவெல் ப்ரோ ப்ளஸில் இருந்த அதே seven S gen two தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. எட்டு இல்லை பன்னெண்டு G B L P D D R four X ரேமும் இரநூத்தம்பத்தாறு இல்லை ஐநூற்றி பன்னெண்டு G B U F S three point one ஸ்டோரேஜோடையும் பேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் இருக்கிறதுலே பெரிய நெகட்டிவ் ஸ்பெக்ஸ் தான். ஏன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இதோட கொஞ்சமாவது ஸ்ட்ராங்கான சிப் யூஸ் பண்ணியிருக்கணும். I mean seven S gen two மொக்கையான சிப்னு நான் சொல்ல, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணும். இப்போ கேமிங்கில் கிராஃபிக் செட்டிங்ஸ் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிங்கன்னா ஸ்மூத்தாக ரன் பண்ணும். Realme இங்கே நல்லா பண்ணியிருக்க ஒரு விஷயம் என்னென்னா கூலிங்.
இந்த ஃபோன் சுத்தமாக ஹீட் ஆகல, ஜீரோ த்ராட்லிங் இஷ்யூஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் ரீட்டைன் பண்ணியிருக்கு. டே டு டே யூஸ்க்கு seven S gen two நம்ம இது வரைக்கும் பல டிவைசஸில் பார்த்துருக்கோம், நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணும். Realme U I five point ஓவில் run ஆகிட்டு இருக்கீங்க. android ஃபோர்டீன் மேலே பில்ட் பண்ண வெர்ஷன் ஃபாஸ்ட்டாக ஸ்மூத்தாக இருந்தது. Realme ரெண்டு வருஷம் android வெர்ஷன் அப்டேட்ஸ், மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சஸ் ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அது இந்த ப்ரைஸிங்க்கு கொஞ்சம் பிலோ பார்னு சொல்லலாம். சரி, இந்த ஃபோனோட மேஜர் நெகட்டிவை பார்த்துட்டோம். இப்போ இந்த ஃபோனோட ஆன் பேப்பர் பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கேமராஸ் பின்னாடி ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கே பிரைமரி சோனியோட ஐம்பது mega pixel Lytia Light seven o one, ஒரு one by one point five five inch sensor, F one point eight eight லென்ஸோட பேரா இருக்குது. இங்கே ஓஐஎஸ் இருக்குது. இமேஜஸ் நல்லா தான் இருந்தது, கண்டிப்பாக டீட்டெயில்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி shallow depth of field shots எடுக்க முடியும். இப்போ பின்னாடி அந்த ட்ரக்கை பாருங்கள், இல்லை இந்த இலையை பாருங்கள், நல்லா பிளராக இருக்குது. கொஞ்சம் கலர்ஸ் வார்மாக இருந்தது. டைனாமிக் ரேஞ்ச் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஆவரேஜ். மற்றபடி ஓவர் ஷார்ப்பனிங் பிரச்சனை எதுவும் இல்லை. லோ லைட்டில் பார்த்தீங்கன்னா செவன் ஓ ஒன் திருப்பியும் ஓரளவுக்கு நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. பட் கலர்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. ஸோ இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் காஸ்ட் அப்படியே இருக்கிறது உங்களால் நோட்டீஸ் பண்ண முடியுதா? இதில் இந்த காரை பாருங்களேன், வெள்ளையாக இருக்க வேண்டிய காரு. இப்போ இந்த ஷாட்டில் லைட் க்ரீன் காஸ்ட் இருக்குது. அந்த லைட்டை சுற்றி இருக்கிற ஏரியாவை பாருங்கள். கலர்ஸ் நெகட்டிவாக இருந்தாலும் டீட்டெயில்ஸ் நல்லா தான் இருக்குது, நாய்ஸ் லோவாக இருக்குது. ஸோ ஹார்ட்வேரில் பிரச்சனை எதுவும் இல்லை. Realme தான் இன்னும் கொஞ்சம் ப்ராசஸிங்கை பெட்டராக பண்ணணும். இப்போ வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் கே ஷூட் பண்ணலாம். ஃபுட்டேஜில் டீட்டெயில்ஸ்னு பார்த்தா குறையே இல்லை. ஆனால் ஸ்டெபிலைசேஷனே கிடையாது. ஸ்டெபிலைசேஷனே இல்லாமல் எவ்வளோ ஷார்ப்பான ஃபுட்டேஜ் கொடுத்தாலும் என்ன யூஸ்? இப்போ டென் எயிட்டி சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஸ்மூத், ஸ்டேபிள், ஏஎஸ் ஜிட்டர் பிரச்சனையே இல்லை. செகண்டரி கேமரா திருப்பியும் sony sensor தான், லிட்டியா lyt six hundred. இது த்ரீ எக்ஸ் டெலஃபோட்டோ லென்ஸோட பேர் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எடுக்க முடியும். இமேஜஸ் நல்லா டீட்டெயில்டாக இருந்தது. லைட்டாக கலர் பிரச்சனை, பட் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. மோஸ்ட்டாக கேமரா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. இந்த ஃபோனுக்கு இது ஒரு மேஜர் ஹைலைட் மாதிரி தான் தெரியுது. மூணாவது கேமரா எட்டு மெகா பிக்சல் அல்ட்ரா வைட். இதை பற்றி பேசுகிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. அதிகமான விஷயங்களை ஃப்ரேமில் ஃபிட் பண்ண முடியும். கலர்ஸ் ப்ரைமரியோட நல்லாவே வேரி ஆகுது. ஆட்டோ ஃபோக்கஸ் இல்லை, ஸோ மேக்ரோ ஷூட் பண்ண முடியாது. செல்ஃபீஸ்க்கு முப்பத்தி ரெண்டு mega pixel Sony I M X six one five கொடுத்துருக்காங்க. செல்ஃபீஸ் நல்லா தான் இருந்தது. டீட்டெயில், ஸ்கின் டோன்ஸ் எதுவும் பெருசாக குறை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வீடியோ ஃபோர் கே ஷூட் பண்ண முடியும், பட் திருப்பியும் ஸ்டேபிலைசேஷன் கிடையாது. ஸோ வேலைக்கே ஆகாது. இப்போ நான் அந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணல, மேலே ஒரு சின்ன ஏஐ லோகோ பார்த்தீங்களா? ஸோ ஆஃப்கோர்ஸ் ஏஐ ஃபங்க்ஷனாலிட்டியும் கொடுத்துருக்காங்க மோஸ்ட்டாக கேமராக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது A I ultra clarity. So blurry இமேஜஸை இதை யூஸ் பண்ணி க்ளீன் அப் பண்ண முடியும். இப்போ கரண்ட்டாக பீட்டாவில் இருக்குது. Realme இது பீட்டாலேருந்து வெளில வரையில இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏஐ இரேசர், இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம பார்க்கையில் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. இப்போ கண்டிப்பாக ஸ்பீட் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் ரூம் ஃபார் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இன்னும் பெட்டராக ஆக்கணும். பட் இப்போதைக்கு முன்னையோட இம்ப்ரூவ்டாக இருக்குது. ஸோ எனிவேஸ், இதுதான் realme thirteen pro plus, Realme latest phone. முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆஃபர்ஸ்க்கு அப்புறம். அந்த ரேட்டுக்கு மீன் பொட்டென்ஷியல் இருக்குது, கேமராஸ் முக்கியம்னு நினைக்கிறவங்களுக்கு ஹார்ட்வேர் இருக்குது. பட் realme சாஃப்ட்வேரில் நிறையவே பண்ண வேண்டியிருக்கு. பண்ணுவாங்களா அப்படிங்கிறதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க realme thirteen pro plus பற்றி? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.